எவ்வளவு ஒரு தேவடியா முண்டை, எவ்வளவு ஒரு தேவடியா முண்டை.
சமீபத்தில் காவல்துறையினரால் அடித்து கொலை செய்யப்பட்ட அஜித்குமாருக்கு நீதி வேண்டி thiruppuvanam த்திலேயே நேற்றைய தினம் வந்து naam tamilar katchi சார்பாக மிகப்பெரிய அளவில் ஐந்து மாவட்டங்கள் ஒருங்கிணைந்து ஒரு பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கக்கூடிய அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் சிறப்பு பேச்சாளராக கண்டனத்தை பதிவு செய்தார். கண்டன உரையை வந்து பதிவு செய்தார். எல்லாரும் பேசினாங்க. நான் கூட ரெண்டு நிமிஷம் பேசினேன். அதில் நான் சாட்டை துரைமுருகன் பேசும்போது கடுமையாக, அதாவது மனுஷன் வெறியாயிட்டாப்புல, அங்கே இருந்த எல்லாருமே கடும் கோபத்தில் இருந்தாங்க. ஒருபடி மேலே போய் ஒரு வார்த்தையை விட்டாருங்க. அந்த வார்த்தை என்னங்க, எவ்வளோ ஆபாசமாக பேசுறார் சாட்டை, எவ்வளோ இப்படி பேசுறாரு, என்ன என்னங்க ஒரு மாநில பேச்சாளர் இப்படியா பேசுறது, ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க ஒரு பெண் தானே அப்படின்னு யார் சொல்கிறாங்க பாருங்க, திமுக காரங்க. நமக்கு அதான் சிரிப்பாக இருக்குது. திமுக காரங்க கொடி தூக்கிட்டு சாட்டை எப்படி இப்படி பேசலாம் அப்படின்னு வராங்க. இப்போ நான் சாட்டை துரைமுருகன் அவர்கள் பேசியது சரியா தவறா? பொது மேடையில் ஒரு பெண்ணை பார்த்து அப்படி சொல்லாமாங்க? அதாவது வேசி என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். வாருங்கள் உறவுகளே, இது மட்டும் இல்லை, இன்னும் இந்த காணொலியில் நம்முடைய புரட்சி இயக்குனர் அமீர் அவர்கள் இருக்கார்ல, அவரை பற்றியும் பேச வேண்டியிருக்கு. அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு பாருங்க. அதெல்லாம் வந்து உறுதியாக மக்கள் மத்தியில் கடத்த வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பதிவு. அதற்காக தான் இந்த பதிவு. பார்க்கலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. பல பேர் thennagam த்தை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் நம்ம வெளியிடக்கூடிய காணொலிகள் உடனடியாக உங்களை வந்து சேரும். பார்க்கலாமா? அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஒரு பெல் இருக்கும், அதை தட்டுங்க. தட்டிட்டு ஆள்னு இருக்கும், அதை கொடுத்தீங்கன்னா எல்லா வீடியோ உடனே உங்களுக்கு வரும். எல்லா வீடியோ நீங்கள் பார்க்கலாம். ம் பார்க்கலாம் உறவுகளே. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
அஜித்குமார் கொலை செய்யப்பட்டதற்கு அடிப்படை காரணமாக இருந்தவர் யார் என்றால் Nikitha என்று சொல்லக்கூடிய அந்த ஆண்டி தான். அந்த ஆண்டி தான் காவல்துறையிட்ட சொல்லி, மேலிடத்தில் சொல்லி அப்படி இப்படின்னு எல்லாம் பண்ணி காவல்துறை அடித்தே கொலை செய்யும் அளவிற்கு இவ்வளோ இந்த அளவுக்கு வந்து நிற்கிறது காரணம் அந்த நிக்கிதாங்கிற ஆண்டி தான். அந்த ஆண்டி என்னதான் சொன்னாலும் அவங்க குற்றவாளி தான். எப்படிங்க என்னதான் குற்றவாளியாக இருந்தாலும் ஒரு பெண் தானேங்க. ஒரு பெண்ணை சாட்டை எப்படிங்க இப்படி பேசலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாட்டை இவர் சும்மா பேசலை. ஆனால் சாட்டை துரைமுருகன் அவர்கள் சும்மா போகிற போக்கில் பேசலை. அது கெட்ட வார்த்தை என்று பார்க்கப்பட்டாலும், அதாவதுங்க மயிர் என்றால் இன்றைக்கு கெட்ட வார்த்தையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் திருக்குறளில் கூட ரெண்டு இடத்துல மயிர் வருது. மயிர் நீப்பின் வாழா கவிர்மான் அன்னார் உயிர் நீப்பர் மானப்பரின் அப்படின்னு வருது. அதுபோல் மயிர்னுங்கிற வார்த்தை வருது. அது மாதிரி மயிர் என்றால் இன்றைக்கு கெட்ட வார்த்தை போல், முடி என்றால் அதுக்கு அர்த்தம் வேறங்கிற மாதிரி. ஆனால் ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் தான். அதுபோல தான் நான் சாட்டை துரைமுருகன் அவர்கள் வேசி என்று சொல்வதற்கு பதிலாக அப்படின்ட்டார்.
எவ்வளவு ஒரு தேவடியா முண்ட.
புரிகிறதா? இந்த கேம் ஆஃப் த்ரோன்ஸில் கூட தொடர்ச்சியாக எல்லா இடத்துலையும் வேசி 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 வேசின்னு வந்துகிட்டே இருக்கும். அதை அப்படியே மாற்றி போட்டால் கொஞ்சம் கொச்சையை பார்க்கும்போது தெரியதான் செய்யும். ஆனால் வேசி என்று சொல்வதற்கு பதிலாக இப்படி சொல்லிவிட்டார் என்றுதான் நான் பார்க்கிறேன். ஏன்னு என்ன தம்பி இப்படி சொல்றீங்க, அதாவது ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்களுடைய குற்றச்சாட்டு வேற, அவங்கள எப்படி தம்பி நீங்கள் சொல்லலாம் அப்படி அப்படின்னு நம்முடைய அண்ணன்கள்லாம் நமக்கு வந்து அறிவிப்பாளர் எடுப்பாங்க. உறவுகளே, உண்மையாகவே இந்த நிக்கிதாங்கிற ஆண்டி அப்படிப்பட்ட ஒரு பெண்ணாகத்தான் இருந்திருக்கிறது. எப்படி ஏதாச்சும் சொல்றீங்கிறீங்களா? நம்முடைய தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவர் நம்ம அண்ணன் தான் அவர். நம்ம அண்ணன் திருமாறன்ஜி அவர்கள் வந்து நேற்று ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க, பார்த்துருப்பீங்க. மனுஷன் நொந்து பேசுகிறாரு. அண்ணன் திருமாறன்ஜி அவர்களை இன்னைக்கு இல்லை, ரெண்டாயிரத்தி நாலு மூணு அந்த அந்த காலகட்டத்திலேயே ஏமாற்றி பணம் பிடுங்குவதற்கு எல்லா வேலையும் பார்த்துருக்கு. அப்போது பணம் பிடுங்குவதற்காக ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு தன்னுடைய இளமையை பயன்படுத்தி ஒரு பெண் சில வேலைகளை பார்க்குறாங்கன்னா அவர்களை நாம் என்ன செய்வோம், எப்படி பேசுவோம், என்னென்னு சொல்லுவோம்? எதுக்கு யோசிச்சு யோசிச்சு பேசுறாங்க, வார்த்தை எதுவும் விட்டுறக்கூடாது, கவனமாக பேசுகிற விஷ்ணு, வார்த்தையை விட்டுறக்கூடாது அப்படின்னு <laughs> பேசிட்டு இருக்கேன். இது மூணு கணவர் என்று சொல்லப்படுகிறார்கள். நம்ம அண்ணன் திருமாறன்ஜி அவர்களை வச்சு பேசுவோமே. அண்ணன் திருமாறன் அவர்களை ஏமாற்றுவதற்கு அன்றைக்கே வேலையை பார்த்த, அன்றைக்கே ஒரே நாளில் வந்து ஏமாற்றுவதற்கு எல்லா வேலையும் பார்த்த இந்த நிக்கிதாங்கிற ஆண்டியை என்னன்னு சொல்லுவது? தன்னுடைய அழகை அப்படின்னு சொல்கிறத விட சி ரொம்ப இதாக இருக்கோ, தன்னுடைய இளமையை முதலீடாக வைத்து, தான் பெண் என்பதை முதலீடாக வைத்து பல ஆண்களை ஏமாற்றக்கூடிய பெண்ணை, பணத்திற்காக ஏமாற்றக்கூடிய பெண்ணை என்னவாக சொல்லுவோம்? என்னவா சொல்லுவோம்? இந்த அவர் வந்துட்டாரு, விட்னஸ் இருக்காரு, பாதிக்கப்பட்டவர் இருக்காரு, இவர் இப்போ பேசுனா அவரையும் சேர்த்துக்குறாங்க, அப்புறம் இந்த இவர் தாங்க அப்படின்றாங்க. என்னன்னு சொல்லுவோம்? வேசி என்று சொல்லுவோம். அப்போது இந்த Nikitha Nikitha இங்கே நிக்கிதாங்கிற ஆண்டியை ஆனால் சாட்டை துரைமுருகன் சொன்னதில் என்ன தவறு? என்ன தவறு? உடனே தூக்கிட்டு வந்துட்டாங்க. பாருங்க saattai எப்படிலாம் பேச பாருங்க, எங்க மரியாதை இல்லைங்க, என்னங்க கொஞ்சம் அடக்க வேணாமாங்க அப்படின்னு அறிவிப்படம். ஏண்டா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சைதை சாதிக்கு, சேலம் சுஜாதா, தூத்துக்குடி ராவணன் இவங்கெல்லாம் பேசும்போது என்ன பண்ணிட்டு கேட்குறோம்ல. இந்த பெண் இப்படி பட்டவள், அதனால் இப்படி பேச வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு உயிரை ஒரு உயிரை பறிப்பதற்கு காரணமாக இருந்த பெண் அந்த ஆண்டி. அப்போது யாருமே saattai பேசுறது தப்புன்னு சொல்லலை, எல்லா கட்சிக்காரங்களும் பார்க்குறேன் நான். தமிழக வெற்றி கழகமாக இருக்கட்டும், பிஜேபிக்காரங்களாக இருக்கட்டும், எல்லாருமே naam tamilar katchi யில் இருக்கிற பலரே வந்து saattai பொதுமடையில் எப்படி பேசியிருந்தாலும் அது கோவத்தின் உக்குரம் தானேப்பா அது அப்படிங்கிறாங்க. ஏங்க கோவத்தின் உக்குரங்கிறத தாண்டி அந்த பெண்ணே எப்படிப்பட்ட ஆளு, அதான் உண்மை. நீ அவர் கோவமா பேச நினைக்கிறீங்க, அவர் உண்மை தான் ஏன் பேசியிருக்காரு. அந்த பெண் அப்படிப்பட்ட ஆள், சீட்டிங் சீட்டிங் சீனா தானா மாதிரி சீட்டிங், முழுக்க முழுக்க ஏமாற்று பேர்வழி.
அப்படிப்பட்ட அந்த ஆன்ட்டியை அப்படி சொன்னதில் எனக்கு தவறாக படவில்லை, சத்தியமாக படவில்லை. பொது மேடையில் வேணால் நீங்கள் சொல்லலாம், முகம் சொல்லிக்கிற விதத்தில் இருக்குன்னு. ஆனால் உண்மை அதோடைய பின் பின்னணியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் இருக்கிறத வச்சு தான் அவர் பேசியிருக்காருன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். இதுக்கு உடனே பாடம் எடுக்க வந்துட்டாங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் போய் பாடம் எடுத்துகிட்டு வந்து திமுக காரங்க இங்கே வரணும். அசிங்கமாக இருக்கலாம். நீங்களாம் பாடம் எடுக்கும்போது நினைக்கும் போது கொஞ்சம் வெக்கமாக இருக்குங்க நமக்கே, என்னடா திமுக நமக்கு பாடம் எடுக்கிறான் அப்படி. டேய், கெட்ட வார்த்தை பேசுறதுக்குன்னே உருவான கட்சி தான் உங்கள் கட்சி, நீங்களாம் பேசலாமா? இது ஒரு பக்கம் இருக்க, நம்ம மெத் அமீர் இருக்கார்ல, மெத் அமீர் அவர்கள், இயக்குனர் மெத் அமீர் அப்படி சொன்னால் எல்லாருக்கும் தெரிய வருது. அமீர்னா யாரும் தெரிய மாட்டேங்குது, மெத் அமீர் என்று சொன்னால் எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். எதுக்கு இந்த அளவுக்கு இறங்கி நம்ம செய்யணும்னா, செய்ய வேண்டிய தேவைக்கு அவரே தள்ளி விடுறாருங்க. நம்ம என்னங்க செய்யறது? ஆயிரம் தான் நம்ம அண்ணன் தான் பார்த்தா கூட அண்ணன் seeman அவர்கள் பேரன்பு கொண்டு இவரெல்லாம் ரொம்ப நேசிக்கிறாங்க. ஆனால் அண்ணன் சீமானுடைய அன்பை இவர் தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத மட்டும் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இருந்தாலும் உண்மையை உள்ளபடி சொல்ல வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. அதற்காக தான் மெத் அமீரை பற்றி நம்ம பேச போகிறோம். மெத் அமீர் அவர்கள் ஒரு ஒரு பேட்டியை கொடுத்துருக்கார். அதில் என்ன பேசியிருக்காருன்னா, திமுகவை எவ்வளோக்கு எவ்வளோ புனிதப்படுத்த முடியுமோ, திமுக காரனே தோக்குற அளவுக்கு, திமுக காரனே மிரள்ற அளவுக்கு திமுகவுக்கு முட்டு கொடுக்குறாரு. பார்க்குறீங்களா?
போகணும். லாக்அப் டெத்தில் அரசு என்ன உதவி செஞ்சிச்சுன்னு பார்க்கணும். அந்த காவலர்களை காப்பாற்ற முயற்சி செஞ்சுச்சா அல்லது அவங்க மேலே நடவடிக்கை எடுக்காமல் இருந்துச்சான்னு. அது சரியாக நடந்துட்டு இருக்கு. அந்த காவலர்களை கைது செய்து அந்த வழக்கை கொலை வழக்காக மாத்துறாங்க. உடனே சிபிஐ வழக்கா இந்த சிபிஐ என்கொயரி வச்சுங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு கொடுக்கும்போது நம்ம யார் பக்கம் நிற்கணும்? பக்கம் தான் நிற்கணும். அதை செய்யலைங்கும் போது தான் நம்ம கேட்கணும். சாத்தான்குளத்தை நீங்கள் இவ்வளோ பேசுனீங்களே, thiruppuvanam த்தை ஏன் பேசலை அப்படின்னா, சாத்தான்குளத்தில் ஒரு நிகழ்வு நடந்து அதை வழக்காகவே எடுத்துக்கொள்ளாம லோக்கல்ல போராட்டம் நடந்துச்சு. கிட்டத்தட்ட அஞ்சு நாள் ஆறு நாள் ஏழு நாளைக்கு மேலே போராட்டம் நடந்தது. ஏழு நாள் போராட்டத்திற்கு பின்னாலேயும் பதில் வரல. மக்கள் எழுச்சியில வந்து கேட்கும் பொழுது அன்றைய முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட கேட்கும்போது அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, மூச்சு திணறல இறந்து போனாங்கன்னு பதில் சொன்னார்.
அதாவது இவர் எதுவுமே தெரியலையா? இவர் நம்ம ஏரியாக்காரர் தான், மதுரைக்காரர் தான். இவருக்கு உண்மையிலேயே தகவல் எதுவும் போகலையா? thiruppuvanam இருக்குல்லங்க, திருப்புவனமே வந்து சிவகங்கை மாவட்டம் பார்டர் தான், அந்த இதுதான் பக்கத்தில் மதுரை, புரியுதுங்களா? சிவகங்கை அந்த திருப்புவனங்கிறது மதுரை மா சிவகங்கை மாவட்டம் பார்டரு. இவர் மதுரைக்காரர் தான். அவன் சொந்தக்காரனை கேட்டால் கூட உண்மை என்ன நான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இவருக்கு தெரிஞ்சு பேசுறாரா தெரியாமல் பேசுறாருன்னு தெரியலங்க. அதாவது இந்த கொலையவும் மூடி மறைக்க தான் திமுக காவல்துறையினர் திட்டம் போட்டாங்க. முதல்ல கொலை செய்யும் கொலை கொலை செய்கிற வரைக்குமே எஃப்ஐஆர் போடல.
தெரியுமா தெரியாது அமீர் அவர்களே? போடலை. அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு உருவ அதுக்கப்புறம் தான் அவசர அவசரமாக பண்ணாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஊடகத்துலேருந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டாங்களே, எல்லாரும் தானே பேசிகிட்டு இருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் இது பிரச்சனையை மூடி மறைக்கணும்னு திமுகவை சேர்ந்த திமுகவுடைய மாவட்ட துணை பொறுப்பாளர் நினைக்கிறேன், துணை செயலாளர் ஏதோ ஒருத்தர், இவர் சேங்கை மாறன் என்பவர் வந்து பஞ்சாயத்து பண்ணார். அன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்காரங்க தான் உள்ளே போய் இல்லை இல்லை இது பெரிய விஷயமா மாற்றணும், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு naam tamilar katchi சேர்ந்தவர்கள் பலரும் முட்டி மோதி அதில் சிக்க சிக்கலை கொடுத்து பிரச்சனையை பெருசாக்கி மீடியாவில் வந்து பேசி அப்புறம் தான் அந்த பிரச்சனை பெருசாக ஆகுது. அது வரைக்கும் திமுக மூடி மறைக்க திட்டம் போட்டது, மூடி மறைக்கிறதுக்கு எல்லா வேலையும் பார்த்துச்சு. இது தெரியாம என்ன பேசிட்டு இருக்காரு பத்தியலா? அதிமுக ஆட்சி காலத்தில் நடவடிக்கை எடுக்கலையா, ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுத்துட்டாப்லையா. அதுக்கப்புறம் இன்னொரு முட்டை கொடுப்பாரு பாருங்க, அதையும்.
அந்த சம்பவத்தை மறைச்சார். புரியுதா உங்களுக்கு? தூத்துக்குடி துப்பாக்கி சூட என்ன செஞ்சாருன்னு கேட்டீங்கன்னா, நான் டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னார். அதனாலதான் நம்ம அந்த ஆட்சி மேல விமர்சனம்
ஓகே, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தூத்துக்குடி துப்பாக்கி சூடை டிவியில் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டாருன்னு சொன்னார். இதை மறுக்கல. ஆமாம், அந்த துப்பாக்கி சூடை நடத்திய குற்றவாளிகளை அருணாச்சலேஸ்வரர் ஆணையம் இவர் தான் சொல்லி காட்டி விட்டு அடையாளப்படுத்திட்டாங்க. இந்தாங்க இவங்க தான் திட்டமிட்டு கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு. திமுக ஆட்சி வந்துருச்சுல, ஏன் இப்போ வரைக்கும் அவங்க மேலே நடவடிக்கை எந்த ஒரு நடவடிக்கை இல்லை? எல்லாரும் கொலை குற்றவாளிகள் தானே, ஏன் நடவடிக்கை எடுக்கல? நடவடிக்கை எடுக்காம மட்டும் இல்லை திமுக, அந்த குற்றத்தில் சம்பந்தப்பட்ட சர் சர்வேஷ்குமார் யாதவ் நினைக்கிறேன் அவர் பேர், சர்வேஷ்குமார் யாதவ் என்ற ஒரு நபருக்கு உயர் பத பதவி உயர்வு கொடுக்குறாங்க, ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க. இதெல்லாம் அமீர் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சாலும் தெரியாட்டாலும் முட்டு தான் கொடுப்பாரு. இன்னும் முடியல, இன்னும் நிறைய பேசிக்காரு பாருங்க.
வச்சோம். இன்னும் என்ன நடந்தது? ஒரு லாக்அப் டெத் நடந்திருக்கு. நடந்த கவனத்துக்கு நீங்க முதல்வரை சந்திக்கிறீங்க, முதல்வர்கிட்ட பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, அவர் பதில் சொல்றாரு, ஆமா நடந்திருக்கு, தப்பு தான், எங்க கவனத்துக்கு வந்துச்சு, உடனே நடவடிக்கை எடுத்துட்டோம், உடனே நடவடிக்கை எடுத்துட்டோம்னு சொல்றாரு. நடவடிக்கை எடுக்காம இருந்தா தான் நம்ம கொஸ்டின் பண்ண முடியுமே தவிர எடுத்ததை போய் எப்படி கேட்க முடியும்? சம்பந்தப்பட்ட குடும்பத்துக்கு ஃபோன் போட்டு சாரி கேட்கிறார். அந்த பண்பை நீங்க பாராட்டணும்.
அடே அப்பா, அடிச்சே ஐயா ஸ்டாலினுடைய தலைமையில், அவருடைய அவருடைய இலாக்கா தான், அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய, அவருடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய, அமைச்சர் கண்ட்ரோல் கீழே வரக்கூடிய காவல்துறை அமைச்சர் ஐயா ஸ்டாலின் தான். அவர் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய, நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை கொலை பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு புதுசு கிடையாது, புதுசு கிடையாதுப்பா. இருபத்தஞ்சாவது வெளியே தெரிஞ்சு அஃபிஷியலாக இருபத்தஞ்சாவது கொலைன்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இருபத்தி நாலு கொலை நடந்திருக்கு. சாரி சொல்லிட்டாரா பண்பான், கூச்சமே இருக்காதா, வெக்கமே இருக்காதா? கொன்னுப்புட்டு கொலையை பண்ணிவிட்டு சாரி அப்படின்றது வெக்கமே இருக்காதா? சரி, இதுக்கு முன்னாடி இருபத்தி நாலு கொலை நடந்துச்சுல, இருபத்தி நாலு கொலையில சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகளை என்ன நடவடிக்கை எடுத்து என்னென்ன தண்டனை கொடுத்துருக்கு இந்த திமுக அரசு? சொல்லுங்க, நீங்க என்ன பண்ணிருக்கீங்க?
காவல்துறை பாதுகாக்க தான் செய்றீங்க. பாத்ரூமில் வலிக்கு விழுந்துட்டாங்க வலிக்கு விழுந்துட்டாங்கன்னு கைதிகளுடைய கையை உடைக்கிறாங்க இல்லை காவல்துறை. அதற்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் தரப்பிலிருந்து எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? அமீர் அவர்களுக்கு நல்லா தெரியும்ல, நல்லாவே தெரியும் அமீருக்கு. ஆனாலும் முட்டு கொடுப்போம். ஏன் மெத்து விஷயத்துலேருந்து பயமா உங்களுக்கு? நான் கேட்குறேன். பல்வீர் சிங் என்று சொல்லக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி பல்ல புடுங்குறார் கைதிகளை. விசாரணைக்கு வரக்கூடியவர்களை விசாரிக்கிறங்கிறத பல்ல புடுங்குறாரு. சைக்கோ, இது மாதிரி சைக்கோ எங்கேயா பார்த்துருப்பீங்களா? இந்த ஆட்சியில் தான் நடக்கும். இந்த மாதிரி அதிகாரிகள்லாம் இருப்பாங்க. அந்த அதிகாரி மீது எடுக்கப்பட்ட அன்னைக்கு சஸ்பெண்ட் பண்ணீங்க. இப்போ என்னாச்சு? என்ன நடவடிக்கை? நடவடிக்கை நாங்கள் ஒருத்தன் ஒரு கொலை பண்ணிட்டானா அவனு அவன் அவன் வந்து கொலை குற்றம் சாத்தி அவனுக்கு அந்த கொலை வழக்கை கைது பண்ணி அந்த கொலைக்கான நீதி என்னவோ, நீதினா என்ன, அந்த பாதிக்கப்பட்டிருக்க நீதி என்னவோ, இவர்களுக்கு தண்டனை என்னவோ அதை பெற்று தரணும். அதுதான் நீதியாக இருக்கும். என்ன கிழிக்கிறீங்க? கைது பண்ணிட்டோம் கேட்டால் நடவடிக்கை முடிச்சு கொஞ்ச நாள் ஜாமீன் வந்து வெளியே வந்துடுவாங்க. அதானே இப்படி தானே விட்றீங்க நீங்கள். இது நடவடிக்கையா? அமீருப்பா எப்பா உங்களை மாதிரி முட்டு கொடுப்பதற்கு நம்ம தனியாக கோர்ஸ் படிக்கணும் போல. இது மட்டும் இல்லை, என்ன என்ன பேசியிருக்காரு அதுக்குள்ளே சீக்கிரம் முடிக்கிறது இருந்தாங்க.
நான் திமுக எல்லாம் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. நான் உடனே திமுகவான்னு கேட்காதீங்க. அந்த பண்பை பாராட்டணும். நேரடியாக சம்பந்தப்பட்டவங்ககிட்ட சாரிமா, அந்த இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு, ஆனால் நடந்துருச்சு,
ஆஹா, நான் இப்படி பேசுறதுனால என்னை திமுக நினச்சிடாதீங்க. அவருக்கே கூச்சம், ஐயோ ஐயோ சிங்க் அடிக்குது போல, ஐயோ நம்ம திமுக காரமே பேசிட்டு இருக்கோமே எல்லாம் சொல்லிடுவாங்க திமுக காரன். அவரே சொல்றாரு நான் திமுக காரன் சொல்லிடாதீங்க என்னை அப்படின்னு. கூச்சமா இருக்கா உங்களை திமுக காரன் சொல்லிடுவாங்கன்னு? கூச்சமா இருக்கா? அந்த அளவுக்கு இறங்கி முட்டு கொடுக்குறோமே அசிங்கமா இருக்கா? நீங்க உறுப்பினர்கிட்ட வாங்காம இருந்தாலும் நீங்க திமுக காரன் தான் அமீர் அவர்களே. வெளிப்படையாக சொல்லலாம், நீங்க திமுக காரன் தான். ம் இல்லம்பிங்களா? பண்பா இருந்தாராம், ஃபோன் அடிச்சு விசாரிக்காரு. இது பெரிய பண்பா? இது பண்பா? வெக்கி தலை குனியணும் நீங்க. இனி இது போல ஒரு சம்பவம் நடக்காது, நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த காவல்துறை அதிகாரி லைஃபை போச்சுடா அப்படின்ற அளவுக்கு ஒரு கடுமையான தண்டனையே கொடுப்போம். எந்த ஒரு அதிகாரி இனிமே மிரட்டுறது, உருட்டுறது, திமிர்த்தனம் பண்ணுறது பண்ண மாட்டான் அப்படின்ற அளவுக்கு நான் கொண்டு வருவேன் பாருங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? ஐயா ஸ்டாலின் அவர்களால் சொல்ல முடியுமா? சொல்லிடுவாரா? வெக்கக்கேடு.
நான் அந்த துக்கத்தில் நானும் பங்கெடுக்கிறேன்னு சொல்றாரு. ஆனால் நீங்கள் வாய்க்குள்ள துப்பாக்கி விட்டு ஸ்லோனியில் சுட்டு கொண்டப்ப என்ன சொன்னீங்க? டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோன்னு சொன்னீங்க. அப்போ உங்களுடைய பண்பு எப்படி இருந்துச்சு, இந்த பண்பு எப்படி இருந்துச்சுன்னு தான் நீங்கள் பார்க்கணும். இப்படித்தான் பிரித்து பார்க்கணுமே தவிர இந்த நாட்டில் யாருக்குமே பாதுகாப்பு இல்லை, பெண்கள் யாருமே, தனி மனித குற்ற செயல்கள் நடந்துகிட்டே தான் இருக்கும்.
தமிழ் தனி மனித குற்றச்செயல் நடந்துகிட்டே தான் இருக்கு. அதிமுக ஆட்சி காலத்தில் எவ்வளோ நடந்திருக்கு, எந்த ஆட்சியில் எவ்வளோ நடக்குங்கிறது நீ அமீர் அவர்கள் சொல்லணும். அப்போ இந்த ஆட்சியில் அதிகமாக நடந்துகிட்டே இருக்குன்னா அதற்கு யார் பொறுப்பேற்கணும்? எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலகட்டத்தில் குற்றம் நடந்தா எடப்பாடி பதவி விலகணும்னு ஒட்டுமொத்த திமுக வந்து நிற்கிறீங்களா? இப்போ திமுக ஆட்சி நடக்குது, ஸ்டாலின் பதவி விலகணும் நாங்கள் சொல்கிறோம். விலகுவாரா? விலகுவாரா கேட்குறேன் நான். பதவி விலகணும்.
இப்படியாங்க ஏங்க ஒரு ஜானு வயிற்றுக்கு தான் எல்லாத்தையும் விற்கிறேங்கிற மாதிரி வாயை வாடகை கொடுத்து தெரிகிற மாதிரி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுவான். இந்த பேச்சை ஆபாசமாக பேசுவான், அக்கிரமாக பேசுவான், முட்டு கொடுப்பான். ஏன்னா அவனுக்கு திமுக விட்டா வேற பொழப்பு இல்லை. ஆனால் அமீர் அவர்கள் இந்த அளவுக்கு இறங்கி முட்டு கொடுப்பாரு நான் கனவு கூட காணலை. நிஜமாக தான் நடந்துட்டு இருக்குங்க. இது கனவா கனவா இல்லை நினவா நினவா, கனவா இருந்தாய் கலந்தே போகும் போகட்டும். ஆனால் கனவு இல்லை, நிஜம்தான். அமீர் அவர்களே நீங்கள் பழசிக்கிறீங்க, மெத்திலேருந்து தப்பிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இதை பற்றிய உறவுகளை உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்டை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.